இன்றைக்கி நம்ம பத்து நிமிஷத்தில் ஒரு சிக்கன் குழம்பு செய்ய போகிறோங்க. வாங்க, அதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் நம்ம சதைச்சி வச்ச உள்ளியை போட்டுக்கோங்க. நல்லா சதைச்சிக்கோங்க. பேஸ்ட் மாதிரி ஆகக்கூடாது, நல்லா சதைச்சி எடுத்துக்கோங்க. அது நல்லா எண்ணெயோட கொஞ்சம் கலந்து விடுங்க. அதில் மல்லி இலை, புதினா இலை போட்டுக்கோங்கங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. தக்காளி போட்டுக்கோங்கங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா எண்ணெயும் தக்காளி எல்லாம் மசிச்சு வரணுங்க. வந்ததுக்கப்புறம் மல்லிப்பொடி போட்டுக்கோங்க. சிக்கன் பொடி போட்டுக்கோங்க. வத்தல் மிளகாய் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்கங்க. நல்லா கலந்து வரட்டும். கழுவி வச்சுருக்க, நல்லா சுத்தப்படுத்தி வச்சுருக்க சிக்கனை அதில் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மசாலாவோடு சேர்ந்து கலந்து விடுங்க. கொஞ்சம் அடைச்சி வைங்க, வேகட்டும். வெந்துருச்சுங்க. இதை நல்லா நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்கள் தேவைக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. சிக்கனுக்கு ஏற்ற உப்பு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா மூடி போட்டுருங்கங்க. குக்கர் மூடி போட்டுருங்க. மூடி போட்டு விசிலை போட்டு விடுங்க. விசிலை போட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டுங்க, போதும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ஆ இதாங்க, பத்து நிமிஷத்தில் சிக்கன் குழம்பு வெ சிக்கன் வெந்துருச்சுங்க. அதில் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. தேங்காய் அரைச்சிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். இந்த கொதிச்சிருச்சுங்க. சிக்கன் குழம்பு ரெடி. பத்து நிமிஷத்தில் சிக்கன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.